ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் day in my life தான் பார்க்க போகிறீங்க. ஸோ மதிய லஞ்சுக்காக என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ மதிய ல சாம்பார் வைக்கிறதுக்காக ஒரு குக்கரில் நான் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு இதை ஊற வச்சுக்க போகிறேன். பருப்பு ஊறி வர்ற அந்த கேப்லேயே சாம்பாருக்கான காய்கறி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். இன்றைக்கி மதிய சாம்பாருக்கு சைடிஷாக மாசி பொரியல் பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ அதுக்கான காய்கறியுமே நான் முன்னாடியே கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். எப்போவுமே சமைக்கிறதுக்கு முன்னக்கூட்டி ஊற வைக்கக்கூடிய ஐட்டத்தையும் கட் பண்ண வேண்டிய ஐட்டத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை ஈஸியாக முடியும். ஸோ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் உடனே உடனே கவுண்டர் டாப்பை கிளியர் பண்ணிடுவேன். அதனால வேலை எனக்கு ஈஸியாகவே முடியும். இப்போது வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ பருப்பு வந்து நல்லாவே ஊறி வந்துருக்குது. இந்த ஸ்டே இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ பருப்பு வந்து ஊற வச்சனால ரெண்டு விசில்லே வெந்துடும். பருப்பு வந்து ஸ்டீம் அடங்கிறதுக்குள்ளே நம்ம மாசி பொரியல் பண்ணிடலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு பாதி முழி தேங்காவை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது ஒரு கோல்டன் கலர் ஆகுற அளவுக்கு இதை நல்லா வறு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகாவை சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ இதை வறுத்ததுக்கப்புறம் இதை ஒரு தட்டைக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ அதே பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பல்லாரி, ரெண்டு தக்காளி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நீங்கள் நல்லா வதக்குங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு மாசி குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காய தக்காளியை வந்து அளவு மாற்றிக்கோங்க. ஸோ வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை வதக்குறேன். இது ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்குள்ளேயே நம்ம மாசி ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த மாசி வந்து முழுசாக இருக்கும். இதை லேசாக அம்மியில் வந்து லேசாக தட்டிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஸோ வறுத்து வச்சுருக்கிற தேங்காய், காஞ்ச வத்தலையும் சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த அளவுக்கு திருக்கி எடுத்துக்கணும், கொர கொரப்பாட்டு. ஸோ இப்போ நம்மளுடைய வெங்காயம் தக்காளியும் நல்லாவே வதங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து திரிச்சு வச்சுருக்கிற அந்த மாசி தூளை வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஸோ மாசித்தூளை வந்து இப்படி திரித்து சேர்க்கறதுனால ரொம்ப மணமாக இருக்கும். அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்துருக்கனால இப்போ நான் உப்பு சேர்க்கலை. ஸோ ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மில் விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய மாசி வந்து ரெடி ஆகிடும். ஸோ சூப்பராக நம்மளுடைய மாசி வந்து ரெடி ஆகிருக்கிறது. இது சாம்பாருக்கு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய பருப்பு வேக வச்சிருந்தோம்ல, அதுவுமே நல்லாவே வெந்து வந்திருக்குது. அதை லேசாக கடைஞ்சி விட்டுட்டு சாம்பாருக்காக கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். இது கூடவே நீங்கள் முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும் தான் இதோட சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக புளி கரைசலை இதோட ஊற்றிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துருக்குறேன். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. விசில் அடங்கினதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளுடைய சாம்பார் ரெடியாக இருக்கும். இதை நல்லா கலரி விட்டுட்டு இதுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடி வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை காஞ்ச வத்தலை சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். தாளிப்பு கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் பெருங்காயத்தூளை சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுடைய சாம்பாரை இதில் சேர்த்துக்கோங்க. கடைசியமாக கடைசியாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு கலரி விட்டால் நம்மளுடைய சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.